கிளிக் பண்ணிக்கிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். sathu maavu biscuit பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு கப்பில் அரை கப் அளவு சர்க்கரை எடுத்துக்கிறேன். கூடவே வந்து ஒரு ஏலக்காய் சேர்த்துட்டு இதை நல்லா பொடி பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். பொடி பண்ணுறதுக்கு முன்னாடி அரை கப் எடுத்திங்கன்னா சரியாக இருக்கும். அடுத்தது அதே கப்பால் ஒரு கப் அளவுக்கு sathu maavu எடுத்துக்கலாங்க. இப்போது sathu maavu இந்த கப்பால் ஒரு கப் எடுத்துகிட்டு இதை வந்து நல்லா ஜலிச்சுட்டு எடுத்துக்கலாம். எல்லா மெஷர்மெண்ட்டும் ஒரே கப்பில் வந்து மெஷர் பண்ணிக்கோங்க. நீங்கள் ஃபஸ்ட்டு எந்த கப்பில் எடுக்கிறீங்களோ அதே கப்பில் மெஷர் பண்ணிக்கிட்டிங்கன்னா சரியாக இருக்கும். இப்போ இதை வந்து நல்லா சலிச்சுட்டு எடுத்துக்க போகிறோம். இது இந்த மாதிரி ஒரு தட்டில் சேர்த்ததுக்கு அப்புறமா ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சோடா உப்பு சேர்த்துக்கலாங்க. நீங்கள் சமையலுக்கு பயன்படுத்துகிற சோடா உப்பு தான் நம்ம சேர்க்குறோம். கூடவே வந்து ஒரு பிஞ்ச் அளவுக்கு சால்ட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் வந்து இப்போ நல்லா வந்து சலிச்சுட்டு எடுத்துக்க போகிறோம். பாருங்கள், கொஞ்சமாக வந்து சால்ட்டு சேர்த்துக்கிறேன், ஒரு பிஞ்ச் அளவு தான். இதையும் வந்து இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா சலிச்சு எடுத்துடலாம். நம்ம சோடா உப்பு இது கூட சேர்த்துட்டு நல்லா சலிக்கும் போது ஒன்றோட ஒன்று நல்லா மிக்ஸ் ஆகி வரும். ப்ளஸ் வந்து மாவு வந்து சலிச்சுட்டு யூஸ் பண்ணால் நல்லாயிருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி நம்ம எடுத்து வச்சுருக்க மாவு வந்து சலிச்சுட்டு எடுத்துக்கலாம். நீங்கள் ஃபஸ்ட்டு வந்து எந்த கப்பில் வேணால் மெஷர் பண்ணிக்கலாம். நீங்கள் வந்து டம்ளரில் கூட மெஷர் பண்ணிக்கலாம். ஆனால் வந்து அதே கப்பில் எல்லாமே மெஷர் பண்ணிக்கோங்க. அப்போ வந்து அளவு சரியாக இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி சலிச்சதுக்கு அப்புறமா அந்த மேலே வந்து பாருங்கள் கொஞ்சம் வந்து பெரிய துகள்களாக இருக்குது. இது வந்து நம்மளுக்கு தேவையில்லை, எடுத்துடலாம். அவ்வளோதான், நம்ம மாவு வந்து இப்போ ரெடியாக இருக்குது. அடுத்ததாக நம்ம இதில் என்ன சேர்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பொடி பண்ணி வச்சுருக்க சுகர் சேர்த்துக்க போகிறோம். சுகரில் கூடவே வந்து ஏலக்காய் சேர்த்துட்டு பொடி பண்ணிக்கோங்க. அப்போ வந்து நம்மளுக்கு வந்து சத்துமாவோட ஸ்மெல் வராது, ஏலக்காவோட ஸ்மெல்லோட சூப்பராக இருக்கும் பிஸ்கெட்டு. இப்போ பொடி பண்ணிட்டு வந்தாச்சு, அதையும் வந்து இதில் சேர்த்துடுறேன் நான். அவ்வளோதான், நம்ம பொடி பண்ணி வச்சுருக்க சுகர் வந்து இதில் சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். தேவைப்பட்டால் நீங்கள் சுகரையும் வந்து ஃபஸ்ட்டு சேர்த்துட்டு சலிச்சு எடுத்துக்கோங்க. அப்போ வந்து இன்னும் சரியாக இருக்கும், நல்லா வந்து மிக்ஸ் ஆகிடும். பாருங்கள், சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் வச்சு நான் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்க போகிறேன். இந்த மாதிரி கட்டிகள் எதுவும் இல்லாமல் உடச்சிட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. நீங்கள் வந்து இதையும் ஒன்றா சேர்த்துட்டு சலிச்சுட்டு எடுத்துட்டிங்கன்னா இன்னும் வந்து டைம் வந்து மிச்சமாகும். பாருங்கள், நான் இந்த மாதிரி வந்து நல்லா வந்து கிண்டிட்டு எடுத்துடலாம். அடுத்ததாக வந்து நெய் வந்து உருக்கிட்டு எடுத்து வச்சுருக்கேன். அதை இதில் சேர்த்துட்டு இப்போ மிக்ஸ் பண்ணிக்க போகிறோம். இப்போ எந்தளவுக்கு நெய் வேணும் ஃபஸ்ட்டே சேர்க்காதீங்க, கொஞ்சமாக சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிகிட்டே வாங்க. அதுக்கப்புறமா வந்து பார்த்துட்டு சேர்த்துக்கலாம். பாருங்கள், கொஞ்சம் சேர்த்துட்டு ஃபஸ்ட்டு நான் மிக்ஸ் பண்ணிக்கிறேன். கொஞ்சம் சூடாக இருக்குது, அதனால் வந்து கரண்டியால் மிக்ஸ் பண்ணிக்கிறேன். சூடாக தான் இருக்கணும்னு அவசியம் இல்லை, ஆறி இருந்தாலும் பரவாயில்ல. இப்போ நம்ம நெய் வந்து உருக்கிட்டு சேர்த்தோம்னா ரொம்பவே சீக்கிரமாக மிக்ஸ் பண்ணிட முடியும். அதுக்காக உருக்கிட்டு சேர்க்குறேன். நீங்கள் உருக்காமல் அப்படியே கூட சேர்த்துக்கலாம். நீங்கள் நெய் சேர்த்து தான் மிக்ஸ் பண்ணணும்னு இல்லை, பட்டர் வேணால் கூட சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா டால்டா கூட சேர்த்துக்கலாம். ரொம்பவே சுலபமாக கிடைக்கும். சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
இப்போ கொஞ்சம் ஆறினதுக்கப்புறமா கை வச்சு நான் நல்லா மிக்ஸ் பண்ணிக்க போகிறேன். ஃபஸ்ட்டே வந்து ஃபுல்லாக சேர்க்காதீங்க, கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு மாவு பதம் வர வரைக்கும் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப வந்து அதிகமாக சேர்த்தும் மிக்ஸ் பண்ணிடக்கூடாது, மெல்ட்டான மாதிரி இருக்கும், நம்மளால் ஷேப் கொண்டு வர முடியாது. ரொம்ப கம்மியாக இருந்தாலும் வந்து நம்மளால் சரியான ஷேப்புக்கு வராது. பாருங்கள், இந்த மாதிரி கொஞ்சமாக சேர்த்துட்டு ஒரு தடவை மிக்ஸ் பண்ணிக்கிட்டே வரேன். நீங்கள் கையில் இருக்க சூட்லேயே வந்து அது நல்லா மெல்ட் ஆகிடும். இந்த மாதிரி வந்து கண்டினியூஸாக வந்து கையால் வந்து நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. மாவு வந்து ஒன்றோட ஒன்று நல்லா ஒட்டி வரணும். இந்த மாதிரி நான் கண்டினியூஸாக சேர்த்துட்டு நல்லா வந்து பிசைஞ்சு எடுத்துக்க போகிறேன். இந்த மாதிரி டைட்டாக கொடுத்து பிசைங்க, அப்போ வந்து சீக்கிரமாக பிசைஞ்சிடலாம். நீங்கள் மெல்ட் பண்ணாமல் அப்படியே சேர்த்துட்டிங்கன்னா கையில் இருக்க சூட்லேயே வந்து நல்லா வந்து மெல்ட் ஆகிடும். கண்டினியூஸாக இந்த மாதிரி பிசைஞ்சிட்டே இருங்க. பாருங்கள், இந்த அளவு வந்ததுக்கப்புறமா இந்த மாதிரி உருண்டை பிடிச்சி எடுத்துக்கிறேன். அடுத்ததாக கை வச்சு இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி ரவுண்ட் ஷேப் கிடைக்கும் நம்மளுக்கு. இது வந்து சரியாக இந்த மாதிரி ரவுண்ட் ஷேப் பண்ணிக்கோங்க. நீங்கள் ரவுண்ட் ஷேப்பில் தான் பண்ணணும் அப்படி இல்லை, நீங்கள் எந்த ஷேப்பில் வேணாலும் பண்ணிக்கலாம். உங்கள் குழந்தைக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் எந்த ஷேப் வேணாலும் பண்ணிக்கோங்க. மேலே வந்து எந்த டிசைன் வேணாலும் பண்ணிக்கலாம். நான் வந்து இன்றைக்கி ரவுண்ட் ஷேப்பில் பண்ண போகிறேன். இப்போ எடுத்து வச்சுருக்க எல்லா மாவையும் இதே மாதிரி ரவுண்ட் ஷேப்பில் பண்ணி எடுத்துக்கலாங்க. பாருங்கள், இப்போ வந்து ரவுண்ட் ஷேப்பில் பண்ணியாச்சு. அடுத்ததாக வந்து பாருங்கள், இதே மாதிரி உருண்டை பிடிச்சிட்டு எல்லா மாவையும் வந்து கை வச்சு ப்ரெஸ் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி ரவுண்ட் ஷேப் கிடைக்கும் நம்மளுக்கு. அப்படிலாம் நீங்கள் ஸ்கொயராக கூட கட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி பிளேட்டில் வச்சுட்டு இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஸ்கொயராக கூட கட் பண்ணிக்கோங்க. நிறைய மாவு சேர்த்துட்டு அவ்வளோதான். எடுத்து வச்சுருக்க எல்லா மாவையும் நான் இதே மாதிரி ரவுண்ட் ஷேப் பண்ணி எடுத்துக்கிறேன். இந்த மாதிரி நீங்கள் தனியாக உருண்டைகளாக செஞ்சுட்டு கூட ரவுண்ட் ஷேப் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைனா வந்து ரொட்டிக்கட்டையில் கொஞ்சமாக மாவை தேய்ச்சிட்டு மைதா மாவு ஏதாவது தேய்ச்சிக்கோங்க. மேலே வந்து ஃபுல்லாக வந்து ஃப்ளாட்டாக பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து ஷேப் கட் பண்ணிக்கலாம் நீங்கள். அப்போ வந்து ஸ்கொயர் ஷேப் கூட கட் பண்ணிக்கலாம். ஆல்ரெடி நம்ம சேனலில் முந்திரி பிஸ்கட் எப்படி பண்ணுறது அப்படின்றது நான் வீடியோ போட்டிருக்கேங்க. அதுவுமே ரொம்பவே சூப்பராக இருக்கும். நான் லிங்க் கொடுக்குறேன், கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். டேஸ்ட் வந்து ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. இப்போ பாருங்கள், நான் எடுத்து வச்சுருக்க எல்லாமே இதே மாதிரி ரவுண்ட் ஷேப்பில் பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ எல்லாமே இந்த மாதிரி பண்ணிட்டதுக்கப்புறம் காமிக்கிறேன் பாருங்கள். உங்களுக்கு வந்து ஷேப் சரியாக வரல அப்படின்னா கையில் வந்து மாவு ஏதாவது தொட்டுக்கோங்க. மைதா மாவு அந்த மாதிரி ஏதாவது கையில் தொட்டுட்டு அதுக்கப்புறமா இந்த மாதிரி பண்ணிங்கன்னா நல்லா வந்து ரவுண்ட் ஷேப்பாக கிடைக்கும். இல்லைன்னா இந்த மாதிரி வந்து ரொட்டி கட்டையில் கொஞ்சமாக மாவு சேர்த்துட்டு அது மேலே வச்சு கூட நீங்கள் ரவுண்ட் ஷேப் பண்ணிக்கலாம். நான் எடுத்து வச்சுருக்க எல்லா மாவும் பாருங்கள், இந்த மாதிரி வந்து சரியாக வந்து ரவுண்ட் ஷேப்பில் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ வந்து ரெடியாக இருக்குது. இது மேலே தேவைப்பட்டால் நீங்கள் ஏதாவது டிசைன் பண்ணிக்கலாம், இல்லை நட்ஸ் கூட ஏதாவது சேர்த்துக்கலாம். ட்ரை நட்ஸ் ஏதாவது இருந்தால் இது மேலே சேர்த்துக்கோங்க. இன்றைக்கி நான் வந்து ட்ரை கிரேப்ஸ் வந்து சேர்த்துக்கிறேன். நீங்கள் தேவைப்பட்டிங்கன்னா இந்த மாதிரி ஏதாவது சேர்த்து கூட செய்யலாங்க. அப்போ சாப்பிடும்போது இன்னும் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நீங்கள் முந்திரி பாதாம் எது வேணால் சேர்த்துக்கலாம், துருவிட்டு கூட மேலே சேர்த்துக்கலாங்க. அவ்வளோதான். இப்போ இன்னொன்றில் பார்த்தீங்கன்னா முந்திரி வச்சுக்க போகிறேன். இந்த மாதிரி ஏதாவது நீங்கள் ட்ரை நட்ஸ் சேர்த்துக்கோங்க கூட. இல்லை வேறு ஏதாவது டிசைன் பண்ணணுன்னா கூட நீங்கள் டிசைன் பண்ணிக்கலாம். ஃபோர்க் ஏதாவது வச்சுட்டு மேலே ஏதாவது டிசைன் பண்ணிக்கலாம்.
பாருங்கள், இதில் வந்து முந்திரி வச்சு லைட்டாக வச்சுட்டு மேலே அப்படியே ப்ரெஸ் பண்ணிங்கன்னா உள்ளே வந்து பிடிச்சிரும். அவ்வளோதான். இந்த மாதிரி நீங்கள் எது வேணால் வச்சு ப்ரெஸ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி டிசைன் பண்ணிக்கோங்க. இப்போ நான் ஸ்பூன் வச்சுட்டு லைட்டாக இந்த மாதிரி டிசைன் பண்ணி பார்க்குறேன். இந்த மாதிரி ஃபோர்க்கு ஸ்பூன் இந்த மாதிரி ஏதாவது வச்சுட்டு கூட மேலே நீங்கள் வந்து அழகாக டிசைன் பண்ணிக்கலாங்க. குழந்தைக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் நல்லா வந்து டிசைன் பண்ணிக்கலாம், உங்கள் குழந்தைக்கு பிடிச்ச மாதிரி. அவ்வளோதான். இப்போ எல்லாமே ரெடியாக இருக்குது. அடுத்ததாக வந்து பிளேட்டில் வச்சிட வேண்டியது தான். இப்போ அதுக்கு முன்னாடி ப்ரீஹீட் பண்ணிக்கலாங்க. ஒரு அடிகனமான பாத்திரம் வச்சுட்டு உள்ளே இந்த மாதிரி ஸ்டாண்ட் வச்சுட்டு நல்லா மூடி போட்டுட்டு இது ப்ரீஹீட் பண்ணிக்கலாம். இது ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து ப்ரீஹீட் ஆகிட்டே இருக்கட்டும். அதுக்குள்ளே வந்து நம்ம வந்து பிஸ்கெட் வந்து அடுக்கிட்டு எடுத்துகிட்டு வந்துடலாம். இந்த மாதிரி ஃப்ளாட்டாக இருக்க ஒரு தட்டை எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ஃப்ளாட்டாக இருக்கிற தட்டில் வச்சிங்கன்னா தான் வந்து ஷேப் வந்து சரியாக வரும். நீங்கள் வீட்டில் இருக்க எந்த பிளேட் வேணாலும் பயன்படுத்திக்கலாம். சில்வர் பிளேட்டாக இருந்தாலும் பரவாயில்ல, அலுமினியமாக இருந்தாலும் பரவாயில்லைங்க. நான் வந்து இன்றைக்கி சில்வர் பிளேட்டில் தான் வைக்கிறேன். பிளேட்லாம் எதுவுமே வேஸ்ட் ஆகாதுங்க. கையில் கொஞ்சமாக இந்த மாதிரி ஆயில் நெய் ஏதாவது தொட்டுட்டு உள்ளே வந்து இந்த மாதிரி தடவிக்கோங்க. அடுத்ததாக இது மேலே வந்து கொஞ்சமாக மைதா மாவு சேர்த்துட்டு நல்லா வந்து ஸ்ப்ரெட் பண்ணிக்கலாங்க. ஃபுல்லாக டஸ்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் மேலே வச்சோம்னா எடுக்கிறதுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். அதுக்காக இந்த மாதிரி பண்ணுறோம். பாருங்கள், ஃபுல்லாக வந்து தடவியாச்சு. அடுத்ததாக வந்து கொஞ்சமாக மாவு சேர்த்துட்டு இது ஃபுல்லாக வந்து டஸ்ட் பண்ணிக்கலாம். நீங்கள் மைதா மாவு, கோதுமை மாவு எது வேணால் சேர்த்துட்டு டஸ்ட் பண்ணிக்கலாங்க. இப்போ வந்து நான் மைதா மாவு சேர்த்துக்கிறேங்க. சேர்த்துட்டு இது எல்லா சைடும் படுற மாதிரி நல்லா டஸ்ட் பண்ணிக்கோங்க. மாவு வந்து எல்லா ஓரங்கள் வரைக்கும் நல்லா பட்டிருக்கணும். அந்த மாதிரி வந்து தட்டிட்டு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி கையால் தட்டினீங்கன்னா ஈஸியாக வந்து ஒட்டிக்கும். நீங்கள் ஆயில் எது வேணால் தடவிக்கலாம். ஆயில் நெய் எது வேணால் தடவிக்கலாம். சமையலுக்கு பயன்படுத்துகிற எண்ணெய் இருந்தால் கூட நீங்கள் அது மேலத்தை வந்து தடவிக்கலாங்க தட்டில். அவ்வளோதான். எல்லா ஓரங்களும் படுற மாதிரி நான் நல்லா டஸ்ட் பண்ணிட்டேன். எக்ஸசிவாக இருக்க மாவு வந்து எடுத்துடலாங்க. பாருங்கள், இந்த மாதிரி எடுத்துருங்க. எடுத்துகிட்டு இப்போ வந்து பிளேட் ரெடியாக இருக்குது. நம்ம எடுத்து வச்சுருக்க பிஸ்கெட் இதில் வச்சிட வேண்டியது தான். இப்போ பிஸ்கெட் வந்து ஒன்று ஒன்றா இதில் அடுக்கிடலாங்க. கொஞ்சம் கேப் விட்டு அடுக்குங்க. அப்போ வந்து கொஞ்சம் பிஸ்கெட் பெருசாக வரும்போது வந்து ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கேப் விட்டு நான் வைக்கிறேன். இப்போ எடுத்து வச்சுருக்க எல்லா பிஸ்கெட்டும் இந்த மாதிரி அடுக்குனதுக்கு அப்புறமா வச்சுட்டு நம்ம பேக் பண்ணிட வேண்டியது தான். அவ்வளோதான். இப்போ வந்து இதில் ஏழு பிஸ்கெட் தான் வைக்க முடிஞ்சதுங்க. இப்போ அடுக்கியாச்சு. அடுத்ததாக வந்து நம்ம ப்ரீஹீட் பண்ணி வச்சுருக்கல கடாய் அதில் வந்து வச்சிடலாம். இப்போ வந்து கடாய் நல்லா சூடாக இருக்குது. இப்போ இதில் வச்சிட வேண்டியது தான். அவ்வளோதான், வச்சாச்சு. இது ஒரு மூடி போட்டுட்டு ஒரு இருபது நிமிஷம் வந்து நல்லா வந்து வேக வச்சு எடுத்துக்கலாம். அடுப்பு வந்து லோ ஃப்ளேமில் தாங்க வைக்கணும். இப்போ இருபது நிமிஷம் இப்படியே இருக்கட்டுங்க. இருபது நிமிஷத்துக்கு அப்புறம் நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், சூப்பரான பிஸ்கெட் வந்து ரெடி ஆகிடுச்சு. இது டேஸ்ட்டுமே வந்து ரொம்ப சூப்பராக இருந்தது. கண்டிப்பாக நீங்களும் செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி வந்ததுன்னு சொல்லி என் கூட கமெண்ட்டில் ஷேர் பண்ணிக்கோங்க.